ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாருக்குமே இது ஆச்சரியமான ஒரு நேரமாக இருக்குங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்ட வீட்டில் வந்து ஏதோ ஒரு இதில் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்மளை மட்டும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு விஜய் சார். என்னதான் ஆச்சு அவருக்கு? ஏன் தான் எப்போ பார்த்தாலும் அந்த ராஜேஸ்வரி பேச்சே கேட்டுக்கிட்டு நம்மளை வெறுத்து ஒதுக்குறாரு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு எரிச்சல் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க பெரியம்மா இருந்துக்கிட்டு, நான் சொல்ற மாதிரி செய்யி, மாப்பிள்ளை வந்து உன் மேல தன்னால பாசத்தை காட்டுவாரு, உன் வலையில விழுந்துருவாரு, நீ எதுக்குமே கவலைப்படாத, நான் இருக்கிற வரைக்கும் நான் என்னைக்குமே உன் நல்லதுதான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்க ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை வந்த உடனே அவங்கள சந்தோஷப்படுத்துற மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணு, அதுக்கும் மேல அவர்கிட்ட ஆசையா பேசுறது, அவர் சொல்றது எல்லாம் செய்யறதுன்னு கொஞ்சம் ஆறுதலா இருந்தனாலே அவர் எல்லாத்தையும் உன்னை புரிஞ்சுக்குவாரு. அதுக்கப்புறம் உனக்கும் அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால நான் சொல்றதை கேளு. இனிமே அவர்கிட்ட ரொம்ப கோபமா பேசுறதோ இல்லை அந்த வீட்டுல இருக்கிறவங்க மேல எரிஞ்சு எரிஞ்சு விடுறதோ எதையுமே வச்சுக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஐடியா கொடுத்துருக்குறாங்க. இந்த ஐடியா எல்லாத்தையும் கேட்டுட்டு இந்த ராஜேஷ் இருந்துட்டு, ஓஹோ இந்த அளவுக்கு போகுதா, இதனால என்ன நடக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அவன் நடக்கிறது எதுவுமே நடக்க போறதில்ல, நான் சொல்றது மாதிரி தான் நடக்கும் ரஞ்சிதா, நீ எதுவுமே கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு பொம்பளை கிட்ட போனை பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அந்த பொம்பளை வந்து அந்த இவர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரிஞ்ச கல்யாணம் பண்ணிக்க வந்தாரு அவரு அரவிந்த், அவரு வந்து தெரிஞ்சவங்க, அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேசி வச்சிடுறாங்க. நீங்க வந்து அந்த மல்லிக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் கொடுங்க, அப்பதான் அவங்க கொஞ்சம் வீட்டுல வந்து பிரச்சனை இருக்கிறதுனால கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க, வீட்டுல இருக்கிற பிரச்சனையும் கொஞ்சம் சரியான மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்க அதை கேட்டுக்கிட்டு அவரும் வந்துட்டு இருக்காரு. உடனே இவங்க எல்லாரும் ஆர்வமா இருக்காங்க, இந்த நேரத்துல விஜய் வீட்டுக்கு வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு பிளானை போட்டு விஜயும் வீட்டுக்கு வர வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மல்லி இருந்துகிட்டு என்னடா காலிங் பெல் அடிக்குது, ஒருவேளை அவர் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து கதவை திறக்கிறாங்க. ஒரே ஆச்சரியம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வந்தது அரவிந்த். அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, என்னடா இது, நம்ம நினைச்சது ஒண்ணு இங்க நடக்கிறது ஒண்ணு, நம்ம வந்து நம்ம விஜய் சார் தான் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன், கடைசியில பார்த்தா இந்த அரவிந்த் வந்திருக்காரு, என்னதான் நடக்குதுங்க கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு விசித்திரமா முடிச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ராஜேஸ்வரிக்கு சந்தோஷமா இருக்கு, பாத்தியா தம்பி இதுதான் நடக்குது, ரொம்ப காலமாவே இதுதான் நடக்குது, இந்த வீட்டுல நீ இல்லாத நேரத்துல யார் யாரோ வராங்க, யார் யாரோ போறாங்க, அதுவும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட யார் கூட வேணாலும் வரா, யார் கூட வேணாலும் போறா, இந்த வீட்டுல கேட்கறதுக்கு வைக்கிறதுக்கு ஆள் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு, ஏதோ சத்திர சாவடியில வந்து எப்ப வேணாலும் வரலாம் எப்ப வேணாலும் போலான்ற மாதிரியே சீனா போட்டுங்கிறா, கொஞ்சம் என்னன்னு கவனி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட கையில காரமா முடிச்சிடறா. அதுக்கப்புறம் என்ன, நான் ஏமாந்துட்டேன், நான் நல்லா ஏமாந்துட்டேன், நான் வந்து இவன் பேச்சை கேட்டு உன்னை கல்யாணம் பண்ண பத்தியா, அதான் தப்பு, நானும் ரொம்ப நாளா ஒரு இதுல தான் டவுட்ல தான் இருந்தேன், ஆனா கடைசியில இப்படி நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல, இவன் கூட கல்யாணம் ஆகிறதையும் போனவதான் நீ கடைசி நேரத்துல தானே ஓடி வந்த, அப்பயும் நீ என்ன பிளான் பண்ண நீ தெரியல, ஒருவேளை எங்க வீட்டுல இருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் திருடிட்டு போறதுக்காக நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட பிளான் இது, ஓஹோ, அதனாலதான் கடைசி நேரத்துல வந்து அவன் சொன்னான்னு சொல்லிட்டு என்ன தாலி கட்டி வச்சு பிரச்சனை பண்ணி இப்ப என் வீட்டுல வந்து சேர்ந்துக்கிட்டு என் உயிரை வாங்கிட்டு இருக்க, உன் பிளான் எல்லாம் தெரிஞ்சிருச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோபப்படுறாங்க. இன்னொரு பக்கம் கதறி கதறி அழுறாங்க. சே சே, இவளை போய் நம்பி இவ்வளோ அசிங்கப்பட்டனியாச்சோ சாமி, நான் போய் இவளை நம்பியிருக்கவே கூடாது, இவளை நம்பினதுக்கு எனக்கு இது வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நானே செருப்பால் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு இந்த விஜயும். ஐயோ கடவுளே, ஆறுதல் சொல்றதுக்கு யாரும் இல்லையா அப்படின்ற மாதிரியே ஒரு ஃபீலிங்ல இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.